அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு நம்மளுடைய காளியம்மன் கோயில் முன்பாக வந்திருக்கின்றார்கள். பெரியவர்களே, ஒன்றிய பொதுச் செயலர் மருது அவர்கள் பேசுவார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, மீண்டும் மோடி வேண்டும், மோடி என்று வேண்டுமென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம். வெற்றியின் சின்னமோ மாம்பழ சின்னம். ஏழை எளியோரின் சின்னமோ மாம்பழ சின்னம்.
உலக அரங்கில் இந்தியாவை தலைநிமிக்க வைக்கப் போகிற தலைவராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இன்றைக்கு இதுவரைக்கும் இருந்த பிரதம மந்திரி எல்லாம் அமைதியா இப்படி கையை கட்டிட்டு நின்னாங்க அமெரிக்கா முன்னாடி. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மட்டும்தான் அமெரிக்க அதிபர் இறங்கி வந்து கை கொடுத்து வணக்கம் சொல்லிட்டு போறாங்க. இன்றைக்கு நமக்கான மதிப்பு உலக அரங்கில் உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல தோழர்களே, தேச நலன் பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. நாம நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு ரோடு வருமா, கழிவுநீர் கால்வாய் வருமான்னு கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் மிக மிக முக்கியமானது தேசத்தின் நலன், தேசத்தின் பாதுகாப்பு. இன்றைக்கு அபிநந்தனை கடத்தி கொண்டு பாகிஸ்தான் வச்சிருந்தாங்களே, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த பிரதம மந்திரி பிரதமர்களால் இது மாதிரி பாகிஸ்தானுடைய பங்களாதேஷுடைய போய் நமக்கானவர்களை மீட்டெடுத்து வர முடிந்ததா? மோடி என்றால் பயம், மோடி என்றால் பயம் என்பதனை இந்தியாவின் மீதான மரியாதையையும் பயத்தையும் உள்ள உருவாக்கி வல்லரசாக உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு தலைவனாக நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். டெல்லியில தான் அவர் இருந்துட்டு இருக்கான்னு. நத்தம்பதியில ஒரு குக்கிராமத்துக்குள்ள போனேன், செல்போன் டவர் கூட கிடையாதுங்க. அந்த குக்கிராமத்துல இருக்கிற ஒரு 80 வயசான தாத்தா சொல்றாரு, நான் மோடி அவர்களை படத்தை வைத்து கும்பிடுகிறேன். ஏன்? ஏன்னா அவர் பிரம்மச்சாரி, வேதாந்தி. இன்னைக்கு அவர் கைக்கு பாக்கெட்டுக்கு பாச எடுத்துட்டு போல. தமிழகத்தில் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என்று விஞ்ஞான ஊழலை முன்வைத்து அடி முடிச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழர்கள் வாழ்வை முடிச்சிட்டாங்க. எங்க கொண்டு முடிச்சிருக்காங்க?
சாராய கடை வாசல்ல கொண்டு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் 11 வயது தாண்டிய இளைஞன் யாரையாவது கஞ்சாவும் போதைப் பொருளும் இல்லாம பார்க்க முடியுதா? எவ்வளவு கொண்டு சிக்க வச்சிருக்கிறாங்க. நாளைய தலைமுறை எங்கே செல்ல வேண்டும்? இதோ வணிக பெருமக்கள் அத்தனை பேரும் கடைகளில் இருந்து காதுகளை கடன் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கிற போது குடிக்காத ஒரு ஆண் வேணும் என்று ஆசைப்படுகிறீர்களே, அது இன்று தமிழகத்தில் சாத்தியமாகிறதா? ஆகவில்லை. ஒண்ணு இல்லைங்க, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளரை அறிவித்த போது இருந்த களம் வேறு. தாமரை மலர வேண்டும் என்று உழைத்த தாமரை சொந்தங்கள் இன்றைக்கு தமிழகத்தின் நிலை மாற வேண்டும் என்று நினைத்திருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியை மீட்டு, கட்சி இல்லைங்க, நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் OPS அணியைச் சேர்ந்த அதிமுகவின் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை சேர்ந்தவர்களுக்கும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் தேசியமும் தெய்வீகமும் ஒன்று என்று முழங்கிய முத்துராமலிங்க தேவரின் வழியில் வருகின்ற திருமாறன்ஜி அவர்களின் நிர்வாகிகளுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியனின் தென் தமிழகத்தின் போராளி ஜான் பாண்டியன் தொண்டர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் பெரும்பான்மை சமூகத்தை வைத்துக் கொண்டு பேரரசர் பெருமிகு பரம்பரையைச் சேர்ந்த முத்தரையர் வம்சத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கும் KK சன்னா அவர்களின் நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேர் இன்னைக்கு ஒருங்கிணைஞ்சிருக்கோம்னா இந்த நாடு நல்லா இருக்கணும் முடிவெடுத்துட்டோம். நாடு நல்லா இருக்கணும் முடிவெடுத்துட்டோம். அம்மா ஒரு திட்டம் வேணும்னு கேட்டா, ஒரு வீடு வேணும்னு கேட்டா, ஒரு குழா கனெக்ஷன் வேணும்னு கேட்டா எவ்வளவு கமிஷன் இருக்கு? 40% கமிஷன்ல தான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கு. அதை தாண்டி மக்களுக்கான புனிதமான அரசியலை கொண்டு வந்து சேர்க்க நாம முன்வர வேண்டும். வஉசி போன்றவர்கள் இந்த நாட்டுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்த இந்த வத்தலக்குண்டு சுதந்திர போராட்டத்துல பங்கு பெற்ற முக்கிய தலைவர் சுப்பிரமணிய சிவா எல்லாரும் இருந்த வீடுகளை நான் நடந்து வந்திருக்கிறேங்க. வீடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். அப்படியெல்லாம் இருந்த இந்த சுதந்திர பூமியை இன்றைக்கு குடிகார தேசமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். குடிமக்களின் ராஜ்யம் இருக்க வேண்டும் என்று நாம நினைச்சோம். ஆனா அவங்க நினைச்ச குடிமக்கள் ராஜ்யம் வேற ஆகி போயிடுச்சு. பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டிய சூழலில் தாமரை மலர்ந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இன்று இருக்கிறது. மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரியணை ஏறும்போது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாம் யாரை தரப்போகிறோம்? யாரை தரப்போகிறோம்? 300 ரூபாயும் 500 ரூபாயும் கொடுத்துட்டு அவங்க வீசுற எலும்பு துண்டுங்க. 300 ரூபாயும் 500 ரூபாயும் அவங்க வீசுற எலும்பு துண்டு, அது கூட நம்ம விழா எலும்பிலிருந்து எடுக்கப்பட்ட எலும்பு துண்டு. நண்பர்களே, பெரியோர்களே, நீங்கள் மாம்பழத்தை பந்து பரிசளித்த, மாம்பழம் இங்கு கனிய வேண்டும் என்று ஆசைப்பட்ட சாமானியன் அண்ணாச்சி வந்திருக்கிறார். எனக்கு அவருடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வேட்பாளர் அறிவித்த போது இருந்த களம் என்பது வேறு. இன்றைக்கு திமுக பதறத் தொடங்கி விட்டது, பாஜக முன்னேறுகிறது, திமுக பதறத் தொடங்கி விட்டது. எல்லா பகுதியிலும் செய்திகளை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக மட்டும் பிரச்சாரம் பண்றாங்க, பாமக காணோம், அதை காணோம், இதை காணோம்னு பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 11 கூட்டணி கட்சிகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் யாரும் மேடைக்கு வரலங்க, களத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் தன்னை தியாகம் செய்து களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் வர வேண்டும், முன்னேற்றம் வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற அத்தனை கூட்டணி கட்சி தோழமைகளுக்கும் சாமானியன் இன்னைக்கு யோசிக்க தொடங்கினா போதும். 40 வருஷம் தமிழகத்துல ரெட்டலை உதயசூரியனுக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டோம். எடப்பாடி ரெட்டலைக்கு ரொம்ப கவனமா சொல்ல வேண்டியிருக்கு. என்னங்க, எடப்பாடி ரெட்டலைக்கு. அடுத்து இன்னொரு பக்கம் 20 ஆண்டுகளாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி அடமானம் வைத்து விட்டோம். போதும் போதும். ஆத்தா நான் ஓட்டுக்கு காசு தர மாட்டேன், ஆனா கமிஷன் வாங்க யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. எல்லா திட்டங்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து கொண்டு வந்து நேராக உங்கள் பாதங்களை சமர்ப்பிக்க நீங்கள் ஒரு வாய்ப்பு தாருங்கள், வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வருகிறேன். ரெட்டை இலையில ஓட்டு கேட்டு வருவாங்க. நம்ம ஆத்தாலாம் நினைச்சுக்கிடும், ரெட்டலைய பார்த்த உடனே தக்கு தக்கன்னு இன்ற எம்ஜிஆர்னு. எம்ஜிஆரும் இல்ல, இரும்பு மனுஷி ஜெயலலிதாவும் இல்ல, வெறும் நம்பியார கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்பியார கூட்டு வந்து நிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. தூக்கி எறிய வேண்டிய காலகட்டம் இது. அம்மா பிள்ளைகளுக்கு தமிழ்ல பேர் வையும் சொன்ன காலம் போய் சரக்கு பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வச்சிட்டு இருக்கிறாங்க. சரக்கு பாட்டிலுக்கு வீரன் பேரு. வாக்காள பெருமக்களில் ஆண்களுக்கும் கூடுதலாக இருக்கிற பெண்கள் நினைத்து விட்டால், பெண் சக்தி நினைத்து விட்டால் இந்த சாராய வியாபாரிகளை தூக்கி எறிந்து விடுவோம். சாராய வியாபாரிகளை தூக்கி எறிந்து விடுவோம். ஆனா பொம்பளை பிள்ளைய செல்ல பிள்ளைய வளர்க்கிற ஒவ்வொரு அப்பா அம்மாருக்கும் தெரியும், இந்த சாராய கடை ஒளிஞ்சாதான் உங்க வீட்டு பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கணும்னு. நண்பர்களே, பெரியோர்களே, இது நமக்கான களம். அரசியல் புரட்சியை திண்டுக்கல் கொண்டு வந்து சேர்க்க போகிறது. ஓட்டுக்கு காசு வாங்காம மகத்தான சின்னமான மாம்பழத்தில் மக்கள் மாற்றத்திற்காக வாய்ப்பளித்து விட்டார்கள். போன அளவு 300 ரூபாய் வாங்கி ஒருத்தர் பெருமை தட்டிக்கிட்டாரு. தமிழகத்திலேயே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்.
ஆபரேஷன் சக்சஸ், பேஷண்ட் டெட். அவர் ஜெயிச்சுட்டு போனாரு, நாம. எனவே முடிச்சிடுறேங்க. காவல்துறைக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நண்பர்களை பேசுவதற்கு அதிக நேரம் இல்லை. களத்தில் இறங்குவதற்கும் காவல்துறையோடும் ஊடக நண்பரோடும் ஒத்துழைத்து மாம்பழம் சிங்களத்தில் வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் களத்தில் உங்களோடு பயணிக்க வாய்ப்பு தாருங்கள். நன்றி.